Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி பாபு சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து அவர் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு கண் கூட, அதுவும் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. அதுவும் இல்லாமல் இப்போ வருகிற 15ஆம் தேதி வந்து குரு வந்து மாறுறாரு. ஸோ அதனால் 12 ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்திருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி நாயிலும் பக்தி தமிழிலும் கோடான கொடியரசுக்கும் இனிக்காக என்ன சொல்ல பார்ப்போம்.
ஸோ எல்லாரும் அந்த குரு மாறுறதுனால எப்படி இருக்க போகுது அப்படின்னு 12 ராசிக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்த மாதம் வந்து கொஞ்சம் தாமதமானதுனால நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராசி பலன் பார்த்து தான் வேலை செய்யணும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்டும் போடுறாங்க, ஃபோனும் பண்ணுறாங்க, எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள்.
கடகராசி புனர்பூசம் பூசம் ஆயிலம் இந்த 3 நட்சத்திரம் பர்டிகுலராக இந்த மாதம் ரொம்ப தடையாக இருக்கும். செலவுகள் அதிகமாகும். விரையாதிபதி அதிகமாக இருக்கிறதுனால விரயங்கள் ஜாஸ்தி. எந்த காரியத்துக்கு பண்ணால் காரியம் இருக்காது, மெதுவாக போகும், தடையாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தனால எதுனா பண்ணலாம், வேறு எதுனா புதுசாக இன்வெஸ்ட் பண்ணலான்னா அந்த பணத்தை போட்டால் வராது. யாருன்னா பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வராது. அது இல்லாமல் எந்த ஒரு மேன்மையாக இருக்காது. புது இடம் புது வழிகள் பண்ணலான்னா எந்த காரியத்தையும் வேணாம். 1.5 மாதத்துக்கு தடையான ஒரு வழியாக இருக்குது. 12 விரையாதிபதி குரு இருக்கிறதுனால ஒரு பெரிய பலன்னா அஷ்டமதி ராகு வரதை ஹெல்த்து பார்த்துக்கணும். ப்ரீத்திங், வயிறு, முட்டி, இந்த கால் வலி இதெல்லாம் உங்களுக்கு வரும். பெற்றோர் வழியில் சில மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு செலவுகள் குறைக்கும். அதே நேரத்தில் மனசு சஞ்சலங்கள், செலவுகள் தாக்கு பிடிக்கணுமா இல்லை வழிகள் வருமா, எப்படி செய்யலான்னு ஒரு தாக்க ஒரு குழப்பம் போல் வந்து எல்லாமே ஒன்றும் இல்லாத ஒரு நிவர்த்தி ஆகிடும். ஒரு 1.5 மாதம் அப்படியே தாக்கு பிடிச்சா குருவோட மாற்றத்தினால எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பயப்பட வேணாம், பொறுமை தேவை. அதெல்லாம் மெயினாக பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு பண்ண சொல்லணும்னா குருவுக்கு பிரீத்தி பண்ணினே வாங்க. வியாழக்கிழமையான தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணி வர்றது, கொண்டக்கடலை வச்சு அதுக்கான வழி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணால் நல்லாயிடும். சிவ வழிபாடு, அதாவது தியானம், மெடிடேஷன்ஸ், இந்த மாதிரி வழிகள் போக சொல்ல எல்லாத்துலேயும் ஒரு பெரிய பலன்கள் இந்த கடகராசி காத்திருக்கு. எதிர்பார்த்தது இருக்காது. பர்டிகுலர் இந்த 1.5 மாதம் ரொம்ப எதிர்பார்த்தது இருக்காது.
சூப்பர்.